அவையில் அமர்ந்திருக்கும் சான்றோர் பெருமக்களுக்கும் என் இனிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் இனிய மாணவ செல்வங்களுக்கும் முதற்கண் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு காமராஜர் நற்பணி மன்றத்திலிருந்து போதை விழிப்புணர்வு அப்படிங்கிற கூட்டத்தை நடத்துறதுக்காக வேண்டி, நம்மள்கிட்ட உரையாற்றுறதுக்காக வேண்டி இந்த ஆசிரியர் பெருமக்கள் இவங்கெல்லாம் வந்திருக்கிறாங்க. இது ஒரு நல்ல ஒரு முயற்சி. இன்றைக்கு சமூகத்தில் நிறைய அநீதி நடக்குது, நிறைய கொடுஞ்செயல்கள்லாம் நடக்குது அப்படின்னா அதனுடைய குற்ற பின்னணி என்னன்னு எடுத்து பார்த்தோம்னா எல்லாமே போதையினால வர்றது அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்குது. போதை அப்படின்னா முந்தி காலத்துலலாம் தெரியாமல் அங்கங்கே ஒரு சில இடங்கள்ல நடந்துக்கிட்டு இருக்கும். இப்போ எங்கே பார்த்தாலும் இந்த போதை அப்படிங்கிறது மாணவர்களையும் பெரியவர்களையும் வாட்டி விதைக்கிற ஒரு கொடுமையான ஒரு செயலாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதுவும் பள்ளி மாணவர்களிடையே இந்த பழக்கம் வந்திருக்குது அப்படின்னா உண்மையிலேயே அதுக்கு மூத்தவங்களாகிய நாங்க எல்லாரும் அதுக்கு வெட்கி தலைகுனியை தான் செய்யணும். ஏன்னா நாங்கள் வளர்த்து விட்ட பிள்ளைங்க தான், நீங்கள் அப்படிதானா? அப்போ நம்ம ஒழுக்கமாக இருக்கணும் அப்படின்னா ஒரு போதை இல்லாத ஒரு சமூகத்தை உருவாக்கணும். போதை இல்லாத சமூகம் உருவாக்கும் போது தான் அந்த சமூகம் நல்லா இருக்கும், அந்த நாடும் வளம் பெறும். அதை பற்றி நம்மளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த காமராஜர் நற்பணி மன்றத்திலிருந்து ஒரு முயற்சி எடுத்திருக்கிறாங்க. இவங்க நம்ம தமிழன் டிவி ரிப்போர்ட்டர் ஒரு சமூக ஆர்வலர். நம்ம பகுதியில் நம்மளுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரிஞ்சவங்க. எந்த ஒரு நல்ல காரியம் செய்யணும், பிள்ளைங்களுக்கு காமராஜர் பிறந்த நாள் விழாவா, இல்லை நூலகம் பற்றி சொல்லிக் கொடுக்கணுமா, இல்லை கடிதம் எழுதுகிற பழக்கத்தை பிள்ளைகளுக்கு ஏற்படுத்தணுமா, இப்படி எல்லா விஷயங்களுக்கும் அவங்களாகவே முன் வந்து, இப்போ நாங்களாம் அந்த ஏரியாவில் வேலை பார்க்குறோம், இந்த மாணவர்களுக்காக உழைக்கிறோம் அப்படின்னா ஊதியத்தோட நாங்கள் உழைக்கிறோம். நாங்கள் வாங்குற ஊதியத்துக்கு இது இல்லாமல் நாங்கள் நல்ல பணி செய்யணும் அப்படிங்கிற ஒரு அர்ப்பணிப்பு உணர்வோட வேலை செய்கிறோம்னு வச்சுக்கோங்க. ஆனால் இந்த தமிழன் டிவி ரிப்போர்ட்டர் நம்ம ரவி அண்ணன் அவங்களுக்கு எந்த ஒரு பிரதிபலனுமே இல்லாமல் எதிர்பார்க்காம இந்த சமூகத்தில் ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நம்ம பள்ளிக்கு மட்டுமல்ல, இந்த ஏரியாவில் இருக்கிற எல்லா பள்ளிக்கூடங்களுக்குமே போய் அந்த மாணவர்கள்ட்ட அப்பப்போ பேசி அவங்களால முடிந்த அளவுக்கு உதவி செய்து மற்றவங்களையும் கூட்டிட்டு வந்து பேச வச்சு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறாங்க. முதற்கண் அவங்களுக்கு வந்து நம்ம ஒரு பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். இந்த விழாவிற்கு முன்னிலை வகிப்பதற்காக வந்திருக்கிற காமராஜர் நற்பணி மன்ற தலைவர் திரு லாரன்ஸ் அவர்களை விழாவிற்கு வருக வருகவென எம் பள்ளி ஆசிரியர் பெருமக்கள் சார்பாகவும் மாணவர்கள் சார்பாகவும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக சிறப்பு விருந்தினராக வந்திருப்பவர் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் திரு பாலன் அவர்கள். இவங்களையும் நம்ம பள்ளியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். இவங்க வந்து நம்ம ஸ்கூலுக்கு வந்து நிறைய செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. தண்ணி வரல, வேற ஏதாவது பிரச்சனை அப்படின்னு சொன்னாலும் உடனே சரி செய்கிறோம் டீச்சர் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு பைப்பெல்லாம் போட்டு தந்து உதவி செஞ்சவங்க. அன்னார் அவர்களையும் நம்ம வந்து வருக வருகவென வரவேற்கிறோம். அடுத்ததாக சிறப்பு உரையாற்றுவதற்காக வந்திருக்கிறவங்க ஆசிரியர் திரு மாரிமுத்து அவர்கள். அவர்களையும் பள்ளியின் ஆசிரியர் பெருமக்கள் சார்பாகவும் மாணவர்கள் சார்பாகவும் வருக வருகவென வரவேற்கிறேன். அடுத்ததாக மற்றும் ஒரு ஆசிரியர் திரு சக்திவேல் அவர்கள். அவர்களும் உங்கள்கிட்ட வந்து இந்த போதைப் பொருள் பற்றி பேசுறதுக்காக வந்திருக்காங்க. ஆசிரியர் அவர்களையும் உங்கள் அனைவர் சார்பாகவும் வருக வருகவென வரவேற்று இடம்பெறுகிறேன். நன்றி.